உலக பொருளாதாரத்திற்கு துறைமுகங்கள் மிக முக்கியமானவையாகும். சர்வதேச சரக்குகளில் 70% துறைமுகங்கள் வழியாகவே செல்கிறது. உலகில் 5 பெரிய கொள்கலன் துறைமுகங்களில் 4 சீனாவில் உள்ளன. மேலும் சர்வதேச அளவில் முதல் 20 துறைமுகங்களில் 5 மட்டுமே இப்போது கிழக்கு ஆசியாவிற்கு வெளியே அமைந்திருக்கிறது. பெரும்பாலான கிழக்காசியா, america, ஐரோப்பா மற்றும் ஆப்பிரிக்க சரக்கு கப்பல்கள் இந்திய பெருங்கடல் பகுதி வழியாக செல்கின்றன. இந்தியா 7517 கிலோமீட்டர் கடற்கரையை கொண்டிருக்கிறது. 95% அளவிலான இந்திய வர்த்தகம் கடல்வழி போக்குவரத்து மூலம் நடைபெறுகிறது. இந்தியாவின் மொத்த வர்த்தக மதிப்பில் இது 70% ஆகும். இந்தியாவில் 12 பெரிய மற்றும் 205 சிறிய மற்றும் இடைநிலை துறைமுகங்கள் அமைந்திருக்கின்றன. கடந்த ஜூன் மாதத்தில் 12 முக்கிய இந்திய துறைமுகங்களில் சரக்கு போக்குவரத்து 6.8% அதிகரித்துள்ளது. குறிப்பாக மகாராஷ்டிராவில் உள்ள ஜவஹர்லால் நேரு துறைமுகம் சுமார் 15.12% வளர்ச்சியை பதிவு செய்திருக்கிறது. அதைத் தொடர்ந்து கொச்சி துறைமுகம் அதிக சரக்குகளை கையாண்டிருக்கிறது. இந்தியா வழியாக செல்லும் ஒவ்வொரு 4 கப்பல் கொள்கலன்களில் ஒன்று மும்பைக்கு தெற்கே அரேபிய கடலுக்குள் செல்லும் கப்பல்களில் ஏற்றப்படுகிறது அல்லது இறக்கப்படுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் சரக்கு கொள்கலன்களின் ஓட்டம் சுமார் 3 மடங்கு அதிகரித்துள்ளது. அமெரிக்காவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான வர்த்தக உறவுகளில் மோதல் ஏற்பட்டிருக்கும் சூழலில் சர்வதேச வணிக விநியோக சங்கிலியில் தொய்வு ஏற்பட்டுள்ளது. அடுத்து அமெரிக்க அதிபராக யார் வெற்றி பெற்றாலும் அமெரிக்க சீன வர்த்தக உறவுகள் நிலையற்றதாகவே இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையத்தின் தலைவர் உன்மேஷ் சரத்வா கூறுகையில், உலக நாடுகள் முழுவதுமாக சீனாவை சார்ந்திருப்பதை விரும்பாத நிலையில் சீனாவுக்கு சிறந்த மாற்றாக இந்தியாவை தேர்ந்தெடுத்துள்ளனர். உதாரணமாக வால்மார்ட் போன்ற முக்கிய சில்லறை விற்பனையாளர்கள் தங்கள் விநியோக தளத்தை இந்தியாவுக்கு மாற்றுகின்றனர். ஏற்கனவே ஜவஹர்லால் நேரு துறைமுகத்தில் 5 டெர்மினல்களில் ஒன்றின் அளவை இரட்டிப்பாக்கி 2 கட்டுமானம் உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கடந்த ஜூன் 19ஆம் தேதி மகாராஷ்டிராவில் தஹானுவுக்கு அருகில் உள்ள வாதவன் ஆழ்கடல் துறைமுகத்தை 76,200 கோடி ரூபாயில் மேம்படுத்த மத்திய அமைச்சரவை ஒப்புதல் அளித்திருக்கிறது. இந்த திட்டம் ஆண்டுக்கு 298 மில்லியன் மெட்ரிக் டன் அளவிலான சரக்குகளை கையாளும் என்றும், இந்த துறைமுகம் கட்டி முடிக்கப்பட்டதும் உலகின் முதல் 10 துறைமுகங்களில் ஒன்றாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் மோடியின் கதி சக்தி திட்டத்தின் நோக்கத்தின்படி சுமார் 10 லட்சம் நபர்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் வேலை வாய்ப்புகளை உருவாக்கி உள்ளூர் பொருளாதாரத்திற்கு பங்களிக்கும் வகையில் இந்த துறைமுகம் கட்டப்பட்டு வருகிறது.
இந்த புதிய துறைமுகமானது 9 கொள்கலன் முனையங்களை உள்ளடக்கியதாகும். ஒவ்வொன்றும் 1000 மீட்டர் நீளம், 4 பல்நோக்கு பெர்த்துகள், கடலோர பெர்த், 4 திரவ சரக்கு பெர்த்துகள், ஒரு ரோ ரோ பெர்த் மற்றும் ஒரு கடலோர காவல்படை பெர்த் நிலைகளை கொண்டதாகும். இது உலகின் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களுக்கு இடமளிக்கும் வகையில் உருவாக்கப்படுகிறது. அதாவது 24,000 பெட்டிகளை வைத்திருக்கும் அளவுக்கு பெரியதான சரக்கு கப்பல்களை கையாளும் திறன் கொண்டதாக அமைக்கப்படுகிறது. இந்தியாவின் மற்ற துறைமுகங்கள் 18,000 கொள்கலன்களை கொண்டு செல்லும் கப்பல்களை கையாள முடியும். இந்தியாவிலிருந்து ஐரோப்பா மற்றும் கிழக்கு ஆசியாவிற்கு அனுப்பும் சரக்குகளில் சுமார் 25% சிங்கப்பூர், துபாய், ஐக்கிய அரபு எமிரேட்ஸ் அல்லது கொழும்பு, இலங்கை ஆகிய துறைமுகங்கள் வழியாக அனுப்பப்படுகிறது. இதனால் இந்திய ஏற்றுமதியாளருக்கு அதிக செலவாகிறது. இந்தியா உருவாக்கும் புதிய துறைமுகம் இத்தகைய செலவுகளை குறைப்பதற்கும் விநியோக நேரத்தை விரைவுபடுத்துவதற்கும் இலக்காக கொண்டிருக்கிறது. இதனிடையே கேரளாவில் உள்ள புதிய சர்வதேச துறைமுகமும் தானியங்கி முறையில் மிகப்பெரிய கொள்கலன் கப்பல்களுக்கு இடமளிக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டு வருகிறது. மேலும் பெருகி வரும் சரக்குகளின் எண்ணிக்கைக்கு ஏற்ப போக்குவரத்தை விரைவாக்கும் வகையில் மேம்படுத்தப்பட்ட சாலைகள் மற்றும் ரயில் தடங்களை உருவாக்குவதிலும் மத்திய அரசு முனைப்பு காட்டி வருகிறது. இந்தியாவின் 12 பெரிய துறைமுகங்களில் கப்பல் துறை தொழிலாளர்கள் வேலைநிறுத்தம் இந்தியாவின் கப்பல் துறை வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டையாக இருந்தாலும் விரைவில் சீனாவுக்கான சிறந்த மாற்றாக இந்தியா உருவெடுக்கும் என நம்பிக்கை தெரிவித்திருக்கிறார் ஜவஹர்லால் நேரு துறைமுக ஆணையத்தின் தலைவரான உன்மேஷ் சரத்வாக்.